வணக்கம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேதர்நாத் பத்ரிநாத் போகணும்னு ஆசைப்படுறவங்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது. இந்த தோதம்னு சொல்லப்படக்கூடிய இந்த டூரை பற்றின டேவைஸ் பிளானை பற்றினா பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம இந்த ஜேர்னியை சென்னை சென்ட்ரல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோங்க. ஜிடி எக்ஸ்பிரஸில் ஈவினிங் 6:40க்கு டெல்லியை நோக்கி நம்ம பயணம் ஸ்டார்ட் ஆகுது. டே 2 ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி தாங்க. டே 3 மார்னிங் டெல்லி ரீச் ஆகிறோம். நம்ம டெல்லியிலேருந்து நம்ம ஹரித்வாருக்கு நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கிற பஸ்ஸில் போகிறோம். போகிற வழியில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம். பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு மதிய லஞ்சுக்கெலாம் நம்ம ஹரித்வார் ரீச் ஆகிடுவோம். ஹரித்வாரில் நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு லஞ்ச் சாப்பிட்டதுக்கப்புறம் ஈவினிங் வேர்ல்ட் பெஸ்ட் ஆரத்தியான கங்கா ஆரத்தியை ஹரித்வாரில் நம்ம பார்க்குறோம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும் கங்கா ஆரத்தி ஹரித்வாரில் பார்க்குறதுக்கு. கங்கா ஆரத்தி பார்த்து முடிச்சுட்டு அன்னைக்கு ஸ்டே ஹரித்வாரில். நெக்ஸ்ட் டேவான ஃபோர்த் டே ஹரித்வார்லேருந்து கேதார்நாத் நோக்கின நம்ம பயணம் தொடங்குது. அங்கே போய் சீதாப்பூரில் போய் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். சீதாப்பூர் போகிற வழியில் இருக்கிற தேவப்பிரயாக். தேவப்பிரயாக்னா இரண்டு நதிகள் சங்கமிக்கிறத தேவப்பிரயாக்னு சொல்லுவாங்க. தேவப்பிரயாக் வந்து அலக்நந்தா பகீரதின்ற இரண்டு நதிகள் சங்கமித்து கங்கையாக உருவெடுத்து போகுது. அதுக்கப்புறம் ருத்ரப்பிரயாக். ருத்ரப்பிரயாக்கில் அலக்நந்தா மந்தாகினி. அலக்நந்தா பத்ரிநாத்லேருந்து உருவாகிற நதி, மந்தாகினி கேதார்நாத்லேருந்து உருவாகி போகிறது. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு சீதாப்பூரை போய் ரீச் ஆகிறோம். Night stay at Sitapur. Next day, day ஃபிஃப்த்தான அன்னைக்கு நம்ம கேதார்நாத்துக்கான ட்ரெக்கிங் ஸ்டார்ட் ஆகுங்க. இந்த 22 கிலோமீட்டர்ஸ்க்கான ட்ரெக்கிங்கை நம்ம நடந்தும், அதுக்கப்புறம் நடக்க முடியாதவங்க குதிரையிலையும் இல்லை டோலிலையும் கிடப்பாங்க.
மந்தாகினி நதியை ஒட்டின இந்த ட்ரெக்கிங் பாதை நடக்கிறதுக்கும் சரி, குதிரையில் போகிறதுக்கும் சரி, ரொம்ப ஒரு ஒண்டர்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸை தருங்க உங்களுக்கு. இது பண்ணிவிட்டு நம்ம மேலே போனீங்கன்னா மேலே பார்க்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா கேதார்நாத் மெயின் டெம்பிள், அதுக்கப்புறம் கேதார்நாத் பின்னாடி இருக்கிற நமக்கு கேதார்நாத்தில் வந்து 2 days time இருக்குங்க ட்ரெக் பண்ணி போகிறதுக்கு. மறுபடியும் அடுத்த நாள் வந்து ட்ரெக் பண்ணி டவுன் ஆகிறதுக்கு. மேலே கேதார்நாத்தில் பார்த்தீங்கன்னா பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா Kedarnath main temple. Kedarnath main டெம்பிளில் வந்து 12 ஜோதிலிங்கங்களில் ஒன்றா சொல்கிறாங்க. இது வந்து மாட்டுடைய திமிழ் வடிவத்தில் இருக்கும் இங்கே உள்ள லிங்கம். அதுவும் இல்லாமல் கோவிலுக்குள்ளே பஞ்சபாண்டவருடைய சிலை இருக்குது. அப்புறம் இங்கே பார்க்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு பின்னாடி கொஞ்சம் தூரத்துலேயே இருக்கிற ஆதிசங்கரர் ஜீவ சமாதி, அதுக்கப்புறம் பஞ்சபாண்டவர்கள் மோட்சம் அடைஞ்சதாக சொல்லக்கூடிய காலபைரவர் கோவில், அதுக்கப்புறம் கோவிலுக்கு பின்னாடி உள்ள பீமசீலான்னு சொல்லப்படக்கூடிய அந்த பெரிய பாறை, அது வந்து 2013 உள்ள வந்த வெள்ளத்தில் வந்து கோவிலை காப்பாற்றினதாக சொல்கிறாங்க. அப்புறம் டே 7th வந்து சீதாப்பூர்லேருந்து கிளம்பி நம்ம பத்ரிநாத் போகிற வழியில் இருக்கிற பீப்புள் கோட்டின்ற இடத்துல போய் ஸ்டே பண்ணுறோம். போகிற வழியில் நம்ம குப்தகாசியில் உள்ள அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு நைட் ஸ்டே அட் பீப்புள் கோட்டி. அடுத்த நாள் டே 8th வந்து பத்ரிநாத் போகிற வழியில் இருக்கிற ஜோஷிமத்தில் உள்ள நரசிம்மர் கோவிலை நம்ம தரிசனம் அடிச்சுட்டு பத்ரிநாத்துக்கு போகிறோம். பத்ரிநாத்தில் பத்ரிநாதரை தரிசனம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் the first வில்லேஜ்னு சொல்லப்படக்கூடிய மானா வில்லேஜை நம்ம விசிட் பண்ணுறோம். இந்த மானா வில்லேஜில் பார்த்தீங்கன்னா வியாசர் குகை, அப்புறம் சரஸ்வதி நதிக்கு எழுப்பப்பட்ட கோவில்ன்ட்டு நிறைய இருக்குது. இதை முடிச்சுட்டு மறுபடியும் வந்து பீப்புள் கோட்டிலேயே நைட் ஸ்டே பண்ணுறோங்க. பீப்புள் கோட்டியில் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த 9th டே வந்து டுவர்ட்ஸ் ஹரித்வார் வர்ற வழியில் நம்ம ரிஷிகேஷை பார்த்துட்டு வர்றோம். ரிஷிகேஷில் பார்த்தீங்கன்னா ராம்ஜூலா லக்ஷ்மண் ஜூலான்னு 2 தொங்கு பாலத்தை பார்த்துட்டு அங்கே உள்ள சிவன் கோயிலை பார்த்து முடிச்சுட்டு நைட் ஸ்டே வந்து திரும்ப வந்து ஹரித்வாரில் ஸ்டே பண்ணிக்கிறோம். அடுத்த நாள் நம்ம லாஸ்ட் டேன்னு சொல்கிறது வந்து ஹரித்வாரில் உள்ள மானசாதேவி சண்டி தேவி என்ற 2 கோவில்களையும் ரோப்கார் மூலமாக நம்ம போய் நம்ம தரிசனம் பண்ணுறோம். இதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பவன்தாம்னு சொல்லப்படக்கூடிய கோவில், கண்ணாடி கோவில்னு சொல்லுவாங்க இதை. இங்கே வந்து ஒவ்வொரு கடவுளுடைய உருவமையும் கொலு மாதிரி ரொம்ப அழகாகவே அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதை பார்த்து முடிச்சுட்டு நம்ம வந்து இந்த தோதம் யாத்திரையை முடிச்சுக்கிறோங்க. இந்த மானசாதேவி சண்டி தேவின்னு சொல்லப்படக்கூடிய இரண்டு கோவில்களுக்குமே நம்ம ரோப் கார் மூலமாக தான் போவோம். ரோப் கார் மூலமாக போகிறப்போ அந்த ஏரியல் வியூ வந்து நமக்கு வந்து உண்மையாலுமே ரொம்ப அற்புதமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். மஸ்ட் ட்ரெயின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ரோப் கார் இது. இந்த ரெண்டு கோவில்களையும் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம டெல்லி நோக்கி புறப்படுறோம். டெல்லி வந்து நமக்கு வந்து நைட்டு வந்து 9 o'clock வந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் மூலமாக நம்ம சென்னை வரோம். இதுதாங்க நம்ம தோதம் பிளான்.